சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அவருடைய விடயத்திலும் அந்த யூடியூபருடைய விடயத்திலும் பெண்களுடைய விடயத்தில் அவர் ஒரு தரக்குறைவான வார்த்தை. ramanathan archchuna என்பவர் பேசிய விடயத்தை நான் இதில் போட்டு காட்டணும் பாருங்க.
ஒட்டுக்கொண்டவர் 90ஆம் ஆண்டு வெளியேற்றினது பிள்ளையண்டு. ஆனா தலைவர் ஒட்டுக்கொண்டாலும் நான் இன்றைக்கு யோசிக்கிறேன் 90ஆம் ஆண்டு.
திங்கட்கிழமை நீங்கள் சபாநாயகர் சந்தித்து இந்த விடயங்களை பேசும்போது சபாநாயகர் என்ன உறுதி கொடுத்தார் உங்களுக்கு?
ஆனால் நிச்சயமாக போலீஸ் மா அதிபரிடம் கொடுக்கப்படுகின்ற போது இவர் ICCRP என்று சொல்லக்கூடிய சட்டத்தின் அடிப்படையிலே கைது செய்யப்படுவார். நிச்சயமாக கைது செய்யப்படுவார்.
பின்புலத்தில் யாரோ பேச வைக்கின்றார்கள், ஒரு சில சக்திகள் குழுக்கள் பேச வைக்கின்றதாக கூறுகிறார்கள்.
அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவார். அந்த காரணத்தினால் தான் இவரை விட்டு வைத்திருக்கிறார். இல்லை என்றால் நான் இவருக்கு எதிரான அந்த போலீஸ் மா அதிபரிடம் சென்று நான் கொடுக்க இருக்கின்ற அந்த கடிதத்தை நேற்றே வழக்கு கையெழுத்திருப்பேன். நேற்று கையெழுத்தில் சில சந்தர்ப்பத்தில் இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
லங்காஸ்ரீ நேயர்களுக்கு வணக்கம். இன்று காலையிலேயே பதிவான ஒரு முக்கிய செய்தியோடு நாங்கள் இந்த காணொலியை ஆரம்பிக்கின்றோம். இன்று பாராளுமன்ற அமர்வின் போது பாராளுமன்றத்தின் சபாநாயகர் ஒரு விடயத்தினை அறிவிக்கின்றார். அது ஒரு பிரதான பேசு பொருளான மிக முக்கியமான ஒரு செய்தியாக இன்று அமைந்திருக்கின்றது. காலை வேளையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் மற்றும் வார்த்தைகள் தேசிய நல்லிணக்கத்துக்கும் இன சக வாழ்வுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. இதற்கு நான் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றேன் என சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் அர்ச்சுனா எதிர்வரும் மே மாதம் வரை பாராளுமன்றத்தில் ஆற்றும் உரையை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் பாராளுமன்ற உரையை அவர் சமூக வலைதளங்களில் பதிவிடக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் பயன்படுத்தியுள்ள சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் அனைத்தையும் அன்சாட் பதவியிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டு பெண்களை மிக கீழ்த்தரமாக விமர்சித்துள்ளார். இது பாராளுமன்ற கௌரவத்தை அவமதிப்பதாகும் என்றும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே அடுத்து வரும் 8 அமர்வுகளில் பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna பேசும் எந்த ஒரு விடயமும் நேரலையிலே ஒளிபரப்பாகாது என்பதுடன் அவருக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற சபாநாயகரிடமிருந்து இன்றைய தினம்தான் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு 3 நாட்களுக்கு முன்பதாக, அதாவது கடந்த திங்கட்கிழமை, யாழ் முஸ்லிம் சிவில் சமூகத்தின் சார்பிலே பாராளுமன்றத்திற்கு சென்று பாராளுமன்ற சபாநாயகரை சந்தித்து அவரிடம் ஒரு கடிதம் கொடுக்கப்படுகின்றது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நடத்தைகள், அவர் பாராளுமன்றத்திலும் சரி சமூக வலைத்தளங்களிலும் பேசும் விதம் குறித்தும், மிக முக்கியமாக அண்மை காலமாக அவர் முஸ்லிம் சமூகத்தினர் குறித்து பேசி வருகின்ற விடயங்கள், முகப்புத்தகத்தில் பதிவேற்றுகின்ற பதிவுகள் இது சம்பந்தமாகவும், அதே போல் பெண்கள் குறித்து அவர் அவதூறாக பேசும் ஒரு யூடியூபில் செயற்படுகின்ற ஒரு பெண்ணை கூட விபச்சாரி என்று ஒரு இடத்திலே குறிப்பிட்டிருந்தார். அதே போல் சட்டத்தரணியாக இருக்கின்ற சுஸ்திகா அருளிங்கம் அவர்களை மீதும் பல்வேறு அவதூறான கருத்துக்களை அவர் வெளியிட்டிருந்தார். ஆகவே இது தொடர்ச்சியாகவே விமர்சனத்துக்குள்ளான ஒரு நபராக பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna கருதப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே சபாநாயகர் அவர்களினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இன்று இந்த காணொலியில் அந்த விடயத்தோடு நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். யாழ் முஸ்லிம் சிவில் சமூகம் திங்கட்கிழமை சென்று சபாநாயகரிடம் நேரடியாக சந்தித்து இந்த விடயங்களை குறிப்பிட்டு ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். அன்றைய தினம் என்ன நடந்தது, சபாநாயகர் அவர்களுக்கு என்ன கூறினார், அதாவது 3 நாட்களிலேயே இன்று பாராளுமன்றத்தில் இவ்வாறான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பது மிக விரைவாக பாராளுமன்றத்திலே அந்த கொடுக்கப்பட்ட கடிதம் இன்னும் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்துமே உடனடியாக நடவடிக்கைக்கு வரும் வகையில் சபாநாயகர் நடவடிக்கை எடுத்ததாகவே விவரமாக பார்க்கலாம். இது சம்பந்தமாக யாழ் முஸ்லிம் சிவில் சமூகத்தின் பொதுச் செயலாளர் தாகா ஐன்ஸ்டீன் நம்மோடு இருக்கிறார். தொடர்ச்சியாக எங்களோடு நிறைய நேர்காணல்களூடாக இணைந்து சமகால அரசியல் நிலவரம் குறித்து பேசி வருவர். இப்பொழுது ramanathan archchuna தொடர்பாக சபாநாயகரிடம் முறைப்பாடு அளித்ததை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வணக்கம் தாகா ஐன்ஸ்டீன்.
வணக்கம் நிருஷன்.
திங்கட்கிழமை நீங்கள் பாராளுமன்றம் சென்று யாழ் முஸ்லிம் சிவில் சமூகம் சார்பான கடிதத்தை நீங்கள் சமர்ப்பித்து விட்டு வந்திருக்கின்றீர்கள். அன்று உண்மையிலே என்னென்ன விடயம் பேசினீர்கள், சபாநாயகர் அவர்கள் என்ன உங்களுக்கு கூறினார்? நீங்கள் எங்களுக்கு பிரத்யேகமாக ஒரு குரல் பதிவினையும் தந்திருந்தீர்கள். அன்றைய தினம் கடிதத்தை கொடுத்துவிட்டு பாராளுமன்றத்துக்கு வெளியே வைத்து, அவை அதை கூட நீங்கள் லங்காஸ்ரீ யூடியூப் தளத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே சொல்லுங்கள், அன்று என்ன நடந்தது?
முதல்ல உயரிய சபையான பாராளுமன்றத்தின் சபாநாயகர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய கடிதத்தின் மூலமாக வைக்கப்பட்ட கோரிக்கைகள், ramanathan archchuna அவர்களுக்கு எதிராக வழங்கப்பட்ட புகாரை கருத்தில் கொண்டு அதற்கான நடவடிக்கை எடுத்ததுக்கு உண்மையிலேயே நாங்கள் பாராளுமன்றத்தின் பிரதானியாக செயற்படக்கூடிய சபாநாயகருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் லங்காசிரி ஊடகமும் அந்த சந்தர்ப்பத்திலே அங்கு பாராளுமன்ற வளாகத்திற்கு வந்து நீங்கள் எங்களுக்கு உதவியிருந்தீர்கள். அதையும் நான் மறக்கக்கூடாது. நிச்சயமாக அது மக்கள் மத்தியில் சென்றடைய வேண்டும். இதே சந்தர்ப்பத்திலே நான் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சமூகத்துக்கு சொல்லியிருக்கிறேன். பாராளுமன்றத்திற்கு நாங்கள் ஒருவரை தெரிவு செய்து அனுப்பினால், அது சமூக தலைவராக ஒருவரை உள்ளுக்கு அனுப்பினாலும் அவர்களுடைய கிரியாகலாப், அவர்களுடைய செயற்பாடுகள், அவர்களுடைய பேச்சுவார்த்தைகளை நாங்கள் அவதானிக்க வேண்டும். அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய உரிமை வெளியிலே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இருக்கின்றது. ஒரு பொது அமைப்பாக இருக்கலாம், அல்லது சிவில் அமைப்பாக இருக்கலாம், ஒரு தனி மனிதனாக இருக்கலாம். இலங்கை நாட்டை சார்ந்த ஒரு மனிதனுக்கு இருக்கின்றது என்ற உரிமையை நான் எடுத்து கூடியிருக்கேன். எங்களுடைய அந்த இவர் குறித்த விசன கருத்துக்கள் குறித்த முக்கியமான விடயத்தை திங்கள் அன்று நாங்கள் சபாநாயகர் அவரிடம் அந்த விடயத்தை கையளித்தோம்.
அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் உள்ளே இருக்கக்கூடியவர்கள் தான் தோன்றித்தனமாக அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்புரிமைகளை பயன்படுத்த முடியாது. இது மக்கள் குறித்து மக்களுக்காக பேச வேண்டிய நேரங்களில் இவர்கள் இவர்களுடைய சொந்த விடயங்களையும் இவர்களுக்கு தேவையான விடயங்களையும் பேசக்கூடாது. இதை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறிய வேண்டும். அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாங்கள் எடுத்த விடயத்தை ஏற்றுக்கொண்டதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அந்த அடிப்படையிலே ramanathan archchuna தொடர்ச்சியாக பேசி வந்த விடயத்தை நான் கடந்த காணொலியிலே பேசியிருந்தேன். அவருடைய மிக மோசமான விடயங்கள், குறிப்பாக சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அவருடைய விடயத்திலும் அந்த யூடியூபருடைய விடயத்திலும் பெண்களுடைய விடயத்தில் அவர் ஒரு தரக்குறைவான வார்த்தை, அது ஒரு பழமை வாய்ந்த ஒரு தொழிலாக கருதப்படுகிறது, உலக மக்கள் மத்தியில் அது பேசப்படுகிறது. பாலியல் தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் அவருக்கு ஒரு மோசமான வார்த்தையை கொண்டு அவர் அந்த விஷயத்தை பேசுகிறார். அது சரியா பிழையா என்பது சமூகத்தின் கருத்து வேறுபட்டுவிடும். ஆனால் பொது வெளியில் ஒருவர் பேசுகின்ற போது, ஒரு சமூக தலைவர், அதுவும் உயரிய சபைக்குள்ளே பேசுகின்ற போது, அவர் அந்த சபையை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பது அவருடைய வாயால் வரக்கூடிய வார்த்தைகள் மிக கவனமானதாக இருக்கும். அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது, சிறப்புரிமை இருக்கிறது என்ற அடிப்படையிலே அவர்கள் கண்டபடி அந்த மாதிரியான வார்த்தைகள் விடுவது எதிர்வரக்கூடிய சமூகம் அல்லது வளர்ந்து வரக்கூடிய சமூகத்தின் மத்தியிலே தவறான வழிமுறைக்கு கொண்டு சென்றுவிடும். எனவே இந்த அடிப்படையில் பாராளுமன்றத்திலே இந்த நீங்கள் குறிப்பிட்டது போன்று 8 நாள் அவருடைய அமர்வுகள் தடுக்கப்பட்டிருக்கிறது அவரை. அதே நேரம் அவருக்கு நேரலையிலே அவருடைய இதுகள் மே மாதம் வரையிலே அவருக்கு எதையும் பேச முடியாது. பாராளுமன்றத்திலே அவர் ஆற்றிய உரையே பொது வெளியில் அல்லது அவருடைய பொது தளத்திலே அவருக்கு பகிர முடியாது. பகிர்ந்தால் அதற்கான அடுத்த நடவடிக்கையும் அவர்கள் எடுப்பார்கள். இதற்கு பின் நாங்கள் மீண்டும் இவர் குறித்த ஒரு கம்ப்ளைனை கொண்டு கொடுப்பதற்கோ சொல்ல வேண்டிய பாராளுமன்றத்துக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஏனால் பாராளுமன்றத்துக்கு நாங்கள் செய்தி ஏற்றி வைத்திருக்கிறோம். பாராளுமன்றம் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது. இவர் குறித்த நடவடிக்கையை தொடர்ந்தும் பாராளுமன்றம் அவதானிக்கும். இவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது இவருக்கான ஒரு ஏதோ ஒரு தீர்ப்பொன்று வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து இதற்கு பின் அவர் ஏதாவது தவறான விஷயங்கள் பேசினால் பாராளுமன்றத்தில் உள்ளவர்களே அதற்கு எதிரான மற்ற பாராளுமன்ற பிரதிநிதி அவர்கள் அவரோடு சார்ந்தவரோ எதிர்கட்சியில் இருப்பவர்களோ ஆளும் தரப்பில் இருப்பவர்களோ அவர்கள் இதற்கு பின் அவருக்கு எதிரான விடயத்தை பேசுவார்கள். இது போன்று எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் தவறாக, அது ஆளும் தரப்பாக இருக்கலாம், எதிர்த்தரப்பாக இருக்கலாம், யாரும் பிழையான வார்த்தைகளை பேசுகிறார்கள், சமூகம் குறித்து தவறான வழியிலே நடத்துகிறார்கள் என்றால் பொதுமக்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. நீங்களும் அது போன்று செயற்பட முடியும். நீங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உயரிய சபையின் தலைவராக இருப்ப சபாநாயகர்களிடம் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவீர்களா என்றால் இது பேசப்படும். ஞாயிற்றுக்கிழமை இரவு நாங்கள் பிரதி சபாநாயகரோடு இது குறித்து கலந்துரையாடினோம். பிரதி சபாநாயகரிடம் எங்களுக்கு நான் சபாநாயகரை சந்திப்பதற்கான நேர காலங்களுக்கு அவகாசத்தை கேட்டிருந்தோம். திங்கள் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்கியிருந்தார்கள். இந்த அரசாங்கத்திலே சபாநாயகரை சாதாரணமாக சந்திக்க முடியும் என்பதற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. நாங்கள் உரையாடுகிறோம். எல்லாருடைய தொலைபேசி அழைப்புகளையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையிலே இருக்கிற ஆளுந்தரப்பில் இருக்கிறவர்கள் அந்த அடிப்படையிலே அந்த நாங்கள் அந்த விடயத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இது மாத்திரமல்ல, இதற்கு அடுத்தபடியாக நான் இன்னொரு விடயத்தையும் அந்த காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன். இவர் சமூக வலைத்தளங்களூடாக மிக மோசமான சில கருத்துக்களையும் இளைஞர்கள், குறிப்பாக வடக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்களை மீண்டும் ஒரு தவறான வழியிலே இட்டு செல்வதற்கான ஒரு கருத்துக்களை அவர் தெரிவித்து வருகிறார். அது குறித்து நான் பொலிஸ்மா அதிபரிடம் ஒரு கடிதத்தை வழங்க இருப்பதாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் சில சமூக ஆர்வலர்களும் சமூக அமைப்புகளும் ஒரு சில விடயத்தை என்னிடம் எடுத்து சொன்னார்கள். நீங்கள் இப்போது வழங்கப்படுகின்ற அந்த கடிதத்தினூடாக சந்தர்ப்பத்தினூடாக பொலிஸ்மா அதிபர் அவருக்கு எதிரான நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமாக இருந்தால் அவர் எதிர்வரக்கூடிய உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலில் அதை அந்த தேர்தலுக்காக பயன்படுத்துவார். எங்களை பழி வாங்குவதற்காக இதை இந்த தமிழ் தரப்பினருடைய விடயங்களை பேச விடாமல் தடுப்பதற்காக பழி வாங்குவதற்காக அரசாங்கம் செயற்படுகிறது என்ற அடிப்படையிலே அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்து அதை ஒரு ட்ரெண்டாக்கி அந்த விடயத்திலே அவர்கள் அரசியல் லாபம் தேடுவதற்கு முற்படுவார்கள். எனவே சிந்தித்து நீங்கள் செயற்படுங்கள் என்ற விடயத்தில் எனக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அதனால் நான் அந்த கடிதத்தை இன்று வரையிலும் நான் இன்னும் போலீஸ் மாதிரிகளிடம் வழங்கவில்லை. அதை குறித்து இன்னும் பல அமைப்புகளோடு பேசி முடிந்தால் அவர்களுடைய அனுமதி வருமாக இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது என்ற ஒரு அடிப்படை வருகின்ற சந்தர்ப்பத்திலே போலீஸ் மா அதிபருக்கு நான் அதை வழங்க இருக்கிறேன். அதே நேரம் நான் ஒரு கட்சி சார்பாக இருப்பதன் காரணமாக ஆனால் நிச்சயமாக இந்த விடயத்தை ஒரு கட்சி சார்ந்த விடயத்திலே நான் இதை கொடுக்கவில்லை, அவர்கள் அரசியல் லாபத்துக்காக கொடுக்கவில்லை. இவருடைய கருத்து, இவருடைய நிலைப்பாடு பிழையாக இருக்கின்ற அடிப்படையில் ஒரு சமூக அமைப்பு என்ற ரீதியில், சிவில் அமைப்பு என்ற ரீதியிலே, சிவில் அமைப்பின் லெட்டர் ஹெட்டின் ஊடாகத்தான் நாங்கள் இந்த விடயத்தை முன்வைத்தோம். அது இன்று ஒரு எஃபெக்டான ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. இது சிறந்த ஒரு விடயமாக சமூகத்தில் உள்ளவர்கள் இதை சிறந்த ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் பேசுகிறேன். அதே நேரம் இன்னும் ஒரு பதிவை நான் இதிலே காட்டுகிறேன். ramanathan archchuna என்பவர் பேசிய விடயத்தை நான் இதில் போட்டு காட்டுறேன் பாருங்க.
தலைவர் கூட ஒத்துக்கொண்டவர் 90ஆம் ஆண்டு ஒத்துக்கொண்டவர் 90ஆம் ஆண்டு அவர்களை வெளியேற்றினது பிள்ளை என்று. ஆனா தலைவர் ஒத்துக்கொண்டாலும் நான் இன்றைக்கு யோசிக்கிறேன், 90ஆம் ஆண்டு வெளியேற்றினதே போல உள்ளுக்குள்ளேயே வச்சு நாங்கள் எல்லாம் சீமெந்து பூசி இருக்கோம்.
இந்த இடத்திலே இவர் குறிப்பிடுகிறார், இவர்களை நாங்கள் வெளியேற்றி இருக்கக்கூடாது. 90ஆம் ஆண்டு வெளியேற்றியது அல்லது அந்த இனச்சுத்திகரிப்பு செய்தது என்பதை அன்றைய அந்த போராட்ட இயக்கமாக இருந்த புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் அதற்கு பின் 2004ஆம் ஆண்டு சமாதான பேச்சுவார்த்தை வந்த சந்தர்ப்பத்திலே அதற்கு பின் அவருடைய கருத்துக்கள் என்பது அவர் தங்களால் இழைக்கப்பட்ட ஒரு தவறான ஒரு முடிவாக அமைந்து விட்டது. இதற்கு பின் நாங்கள் இவ்வாறான முடிவுகள் எடுக்கப் போவதில்லை, முஸ்லீம் தரப்பினரையும் இணைத்துத்தான் இந்த தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். எனவே ஒரு துன்பியல் சம்பவம் என்ற ஒரு வார்த்தையை அவர் பாவிக்கிறார். துன்பியல் சம்பவம்ங்கிறது அது நாங்கள் வேதனை அடைகிறோம் என்றதை தான் அதை வெளிப்படுத்துகிறது. எனவே அவ்வாறு பேசியிருக்கு. அதே மாதிரி சுமந்திரன் போன்ற மூத்த அரசியல் தலைவர்கள், சட்டத்தரணியாக ஜனாதிபதி சட்டத்தரணி, அவர் கூட பல இடங்களிலே பல மேடைகளிலே இதை கண்டித்தே பேசியிருக்கிறார். மிக மோசமான செயற்பாடு என்ற அடிப்படையிலே உலக வரலாற்றிலே இடம்பெற்ற ஒரு மிக மோசமான ஒரு இன சுத்திகரிப்பு என்ற அடிப்படையில் எல்லாம் பேசப்பட்ட விடயம். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இவருடைய கருத்தானது இவர்களை வெளியேற்றாமல் ஒட்டுமொத்தமாக அவர்களை ஒரு இனப்படுகொலை செய்து அங்கேயே அவர்களுக்கு சமாதி கட்ட இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இவருடைய அந்த கருத்து அமைந்திருக்கு. அது மாத்திரமல்ல, இவர் இன்னும் பல இடங்களிலே பின்னூட்டங்களாக இட்டிருக்கிறார். 9 வயது தாய்க்கு பிறந்தவனுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கின்ற அடிப்படையிலே பேசியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் அந்த விடயத்தை பேசியிருந்தார். அதே போன்று இவர் ஒரு வைத்தியராக இருக்கிறார். வைத்தியராக இருக்கின்ற போது இவரை சந்திப்பதற்கு பல தரப்பினரும் செல்வார்கள், பெண்கள் செல்வார்கள். குறிப்பாக அவர் ஒரு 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 வார்த்தையை பிரயோகித்திருக்கிறார். எனக்கு இந்த சமூக ஊடகத்தில் பேச முடியும், நான் அதை உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அதை போடுங்க. எனக்கு அந்த வார்த்தையை பேசக்கூடிய அளவுக்கு தைரியம் இல்லை. ஒரு சமூக ஊடகத்தில் அப்படி பேசுறதுக்குரிய தைரியம் இல்லை எனக்கு. அவ்வளோ மோசமான ஒரு வார்த்தையை பாவித்திருக்கிறார் அவர். அதை அந்த எல்லாத்தையும் ஒரு குழுவுக்குறியில பேசுகிறாலும் மிக மோசமான வார்த்தை. இவ்வாறான வார்த்தைகள் பேசுவதென்பது சமூகத்திலே இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினரை இவரை நம்பி இவரை ஒரு ரோல் மாடலாக பார்க்கக்கூடிய தமிழ் இளைஞர்களை தவறான வழியிலே இட்டுச் செல்லும். ஒரு சமூகம் குறித்த ஒரு பிழையான சிந்தனைக்குள்ளே அவர்களை இட்டுச் சென்றுவிடும். இப்போதுதான் எல்லாவற்றையும் மறந்து வடக்கிலும் கிழக்கிலும், அது குறிப்பாக வடக்கு மக்கள் தமிழர்கள் தமிழ் இளைஞர்களோடு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக அந்யோன்யமாக பழகத் தொடங்கிவிட்டார். நாங்கள் இவர்களை இழந்து விட்டோமே, இவர்களோடு அன்பு பாராட்டாமல் இருந்து விட்டோம் என்ற அளவுக்கு நெருக்கமாக பழகுகின்றார். நல்ல ஒரு சமூகத்தை நாங்கள் விட்டு கொடுத்து விட்டோம் என்ற அடிப்படையிலே சிந்திக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவருடைய இந்த கருத்தானது அந்த இளைஞர்கள் மத்தியிலே விஷக்கருத்தை ஏற்படுத்திவிடும். எனவே திரும்பவும் மீண்டும் இன்னும் ஒரு சமூகம் குறித்த சந்தேகத்தை ஏற்படுத்தி இந்த சமூகத்தின் மீது ஒரு தவறான சிந்தனையை இட்டு சென்று இந்த சமூகத்தை பழி வாங்குவோ அல்லது இந்த சமூகத்தின் மீது தவறான எண்ணங்களை கொண்டு வரதுக்கு கருத்தாக அமைந்தது. எனவே இது குறித்து நான் மீண்டும் மற்ற மற்ற அமைப்புகளோடு பேசி அவர்களோடு கலந்துரையாடி சில அனுமதி கிடைக்கின்ற போது நிச்சயமாக நான் பொலிஸ் மா அதிபரிடம் இதை கொடுப்பேன். ஆனால் நிச்சயமாக பொலிஸ் மா அதிபரிடம் கொடுக்கப்படுகின்ற போது இவர் ICCRP என்று சொல்லக்கூடிய சட்டத்தின் அடிப்படையிலே கைது செய்யப்படுவார். நிச்சயமாக கைது செய்யப்படுவார். கைது செய்யப்படுவதை இவர் அரசியல் லாபமாக்கி விடுவார் என்ற ஒரு சிந்தனைக்காக மாத்திரம்தான் நான் இப்போது அதை இன்னும் அது பொலிஸ் மா அதிபரிடம் கையளிக்காமல் இருக்கிறேன். நான் திங்கட்கிழமை உங்களுக்கு பாராளுமன்றத்துக்கு போயிட்டு வெளியில வருகின்ற போது குறிப்பிட்டிருந்தேன். அடுத்த கைக்கு நான் ஏதோ ஒரு நல்ல காரணத்தின் அடிப்படையில் எங்களுக்கு நேர காலம் போவதால் அந்த அன்றை நான் கையளிக்காமல் விட்டேன். நேற்றும் இன்றும் நான் அது குறித்து ஆராய்ந்து வருகிறேன். சில சந்தர்ப்பத்திலே எனக்கு அனுமதி கிடைக்கின்ற போது நாங்கள் மற்ற மற்ற அமைப்புகளும் எங்களுக்கு அனுமதி தருகின்ற போது நிச்சயமாக அதை நாங்கள் போலீஸ் மா அதிபரிடம் கொடுத்து இவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கை பாராளுமன்றத்துக்கு வெளியிலே இவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கையும் எடுப்பதற்கு நாங்கள் முற்படுவோம் என்ற விடயத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ பாராளுமன்றத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ ramanathan archchuna அவர்கள் பாராளுமன்றம் வந்தாலும் கூட பேச முடியாது, பேசினாலும் அது வந்து வெளியாகாது.
வெளியால போவார்
இந்த நிலையில் ஒரு சில கருத்துக்கள் இருக்கிறது. இந்த பாராளுமன்ற உறுப்பினரை பின்புலத்தில் யாரோ பேச வைக்கின்றார்கள், ஒரு சில சக்திகள் குழுக்கள் பேச வைக்கின்றதாக கூறுகிறார்கள். நீங்கள் இதை எப்படி பார்க்கின்றீர்கள்?
இல்லை, இவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna என்பவர் பொதுவாகவே ஒரு அவருடைய கடந்த கால செயற்பாடுகள் என்பது கொஞ்சம் அவர் அந்த ஆக்ரோஷமான விதத்திலே தான் அவர் பேசுகின்றார். இவருடைய அந்த செயற்பாடுகளை அரசியல் ரீதியாக காய் நகர்த்துவதற்கு இவரோடு இணைந்து கொள்வார். இவருடைய டிக்டாக்கிலே பகிரங்கமாக பேசக்கூடியவருக்கு எனக்கு காசு போதாமல் இருக்கு, காசு போடாங்கன்னா ஒரு 4 நாள் அவருக்கு காசு வந்தது. டிக்டாக்ல எல்லாம் அந்த வீடியோ வந்து கொண்டு இருக்குது. இதே மாதிரி இவருக்கு பின்னால் உதவுவதற்கு அந்த அந்த சிந்தனையில் இவருடைய அந்த அந்த ஒரு மோசமான சிந்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்லது அவரை ஆதரிக்கக்கூடிய தரப்பினர் இருப்பார்கள். இந்த உலகத்தில் எல்லா கருத்துக்களையும் என்னுடைய கருத்தை ஆதரிப்பவரும் இருப்பார்கள், இல்லை என்னுடைய கருத்துக்கு விருப்பம் இல்லாதவர்களும் இருப்பார்கள், எதிர்த்தரப்பு கருத்து உள்ளவர்களும் இருப்பார்கள். அதை நாங்கள் தடுக்க முடியாது. இவருடைய கருத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் மீண்டும் மீண்டும் இவர் செவ்வால் செயற்படுகின்ற போது அவர்களோடு இணைந்து இவர்களை இயக்குவதற்கு ஒரு ஏதுவாக அமைந்துவிடும். அந்த அடிப்படையில் இவர் தற்போது இயக்கப்படுகிறார் என்பது தெளிவாக விளங்குகிறது. நிச்சயமாக உங்களுடைய கூற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து. இவருக்கு பின்னால் ஒரு தரப்பினர் இருந்து ஏதோ ஒரு விடயத்தை சாதிப்பதற்காக இயக்கி கொண்டிருக்கிறார். இவர் கைப்பாகையாக இப்போது பாவிக்கப்படுகிறார்.
இப்போ நாங்கள் பார்க்குறோம், உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இப்போ தயாராகி வருகின்றார். இந்த நிலையில் பணம் போதாது என்றதை குறிப்பிட்டு வெளிநாட்டவர்களிடம் பண உதவியும் இப்பொழுது கேட்டுக் கொடுக்கிறார். அவருடைய வங்கி கணக்கு விவரங்களை பகிரங்கமாக சமூக வலைத்தளங்களை வெளியிட்டிருக்கிறார். இது எப்படி இருக்கிற நிலையில் நான் உங்களிடம் கேட்கிறேன், திங்கட்கிழமை நீங்கள் சபாநாயகரை சந்தித்து இந்த விடயங்களை பேசும்போது சபாநாயகர் என்ன உறுதி கொடுத்தார் உங்களுக்கு?
சபாநாயகர் இந்த கடிதத்தை முழுமையாக வாசித்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரங்கள் நாங்கள் அவரோடு உரையாடினோம். முழுமையாக 1க்கு 2 தடவை அவர் மீண்டும் மீண்டும் ஆராய்ச்சி பேசினார். பேசி அதை ஆராய்ந்த பின் எங்களுக்கு வாக்களித்தது இது இவருடைய விடயங்கள் பார்லமெண்டத்துக்குள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இவ்வளவு தூரம் சமூகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நாங்கள் கொஞ்சம் உணர மறந்திருக்கின்றோம். இருந்தாலும் இந்த எங்களுக்கு தந்த செய்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதற்கு எதிரான முழுமையான நடவடிக்கை எடுப்போம் என்ற உறுதிமொழியை அளித்தார். அதனுடைய ஆழமான சில விடயங்களை பேசினாலும் அவர் உறுதிமொழி அளித்திருந்தார். அது சொன்ன அடிப்படையிலே எங்களுக்கு ஒரு நான் அவர்கள் மீது ஒரு மதிப்பு வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த விடயத்தை ஏதாவது உடனுக்குடன் செய்யக்கூடிய சில விடயங்களை அவர்கள் உடனுக்குடன் செய்கின்றார்கள். சில சந்தர்ப்பங்களில் சில விடயங்களை அரசாங்கத்தால் உடனுக்குடன் செய்ய முடியாத சில விடயங்கள் கொஞ்சம் காலதாமதமாக இருக்கின்றது. அதில் எங்களுக்கும் சில சில உடன்பாடுகள் இருக்கலாம், உடன்பாடுகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த விடயத்தை நான் கொண்டு போய் நான் ஒரு பொது அமைப்பு என்ற ரீதியில் கொண்டு கொடுத்த விடயம் நல்ல ஒரு எடுத்துக்காட்டு, சமூகத்திற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டான ஒரு விடயத்தை கொண்டு சென்றிருக்கிறேன். எனவே அந்த அடிப்படையிலே சபாநாயகர் அந்த விடயத்தை முன்னெடுத்த விடயத்தை சிறப்பான விடயமாக குறிப்பிட அதுக்கு எங்களுக்கு வாக்களித்தபடி செய்திருக்கிறார். ஆனால் அதற்குள்ளே மிக முக்கியமான சில விடயங்களும் பேசப்படுகிறது.
இந்த நிலையில் தான் இப்போ இன்றைய தினம் பதிவான மற்றும் ஒரு செய்தி தான், தேசபந்து தென்னகோன் அவர் மாத்தறை நீதிமன்றத்திற்கு ஆஜராகி இருக்கின்றார்.
ஆஜராகி
இந்த நிலையில் இவ்வளவு காலமாக தேடப்பட்டு வந்திருக்கின்றார்.
20 நாட்களுக்கு அதிகமாக
புலனாய்வு துறையினரும் தேடினார்கள், போலீசாரும் தேடினார்கள், எங்கும் கிடைக்காதவர் இன்று அமைதியாக ஆஜராகி இருக்கிறார். ஆகவே இந்த விடயம் புலனாய்வு துறையினருடைய ஒரு தோல்வி என்று சொல்லக்கூடியதாக இருக்கின்றது, விமர்சனம் இருக்கின்றது. காரணம், அவர் இன்று வந்து சரணடைந்திருக்கின்றார். அவர் இத்தனை நாட்கள் ஏன் புலனாய்வு பிரிவினருக்கு அவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போனது என்ற ஒரு கருத்து இருக்கின்றது.
இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேசபந்து தென்னக்கோன் சொல்லக்கூடிய ஒரு போலீஸ் மாதிபராக இருந்தவருடைய அவருடைய தூர காலை, அவருடைய பதவிக்கரை சேவை காலத்திலே இவருக்கு கீழ் செயற்பட்டவர்கள், இவர் மூலமாக சில விடயங்களை அனுபவித்த அதிகாரிகளும் அதற்கு கீழ் செயற்பட்டவர்களும் இருக்கின்றார்கள்.
சேவை காலம்.
எனவே தேசபந்து தென்னக்கோன் குறித்த நடவடிக்கைகள் எடுக்கின்ற போது அவரோடு இணைந்து செயற்பட்டவர்கள் தான் தற்போதும் இருக்கிறார். அவர்களை முற்றுமுழுதாக இந்த அரசாங்கத்திலிருந்து நாங்கள் நீக்கவில்லை. அது ஜேஆருடைய காலத்தில் ஜேஆர் அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்களை வேலை நிறுத்தத்தில் செய்தவர்களை ஒரேடியாக வெளியில் போட்ட மாதிரியான எந்த ஒரு ஜனநாயக விரோத செயலையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. அந்த தரப்பினரோடு இணைந்து தான் செயற்பட்டு வருகிறோம். உதாரணத்துக்கு ஒரு தீர்மானம் எடுக்கின்ற போது, ஒரு முடிவு எடுக்கின்ற போது அவருக்கு ஆதரவானவர், அவரோடு சேர்ந்து செயற்பட்டவர், அவர் மூலமாக சில விடயங்களை அனுபவித்த புலனாய்வுத்துறை அங்கத்தவர்களும் இருப்பார். எனவே அவர்கள் உங்களை இன்று கைது செய்ய போகிறார்கள், உங்கள் குறித்த இந்த விடயங்கள் தெரிவிக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே ரகசிய தகவல்களை அவருக்கு வழங்கியிருக்கலாம். அந்த அடிப்படையிலே சில சந்தர்ப்பத்திலே அவர் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி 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 அவர் இவர் இருக்கக்கூடிய இடத்தை தெரிந்து அங்கே போனால் அங்கே இருக்க மாட்டார். எனவே அவருக்கு நேரடியாக நியூஸ் போயிடும், போனால் அவர் அடுத்த இடத்துக்கு போய் இவ்வாறான சில தகவல்கள் இருந்த நிலையிலே இப்போ உயர் நீதிமன்றத்தின் ஊடாக இவருக்கு எதிராக 66, 67, 64 சட்டங்களை பயன்படுத்தி இவ்வாறு அவர்கள் வராத பட்சத்திலே அவர்களுடைய அசையும் அசையா சொத்துக்களை அரசு உடைமையாக்குவோம் என்ற விடயம் அது நேற்றைய தினம் நான் நினைக்கிறேன் அதுக்கான தீர்ப்பு வந்திருக்கின்றது. ஆகவே அந்த தீர்ப்பு வந்திருக்கின்ற நிலையிலே இவர் கைது செய்யப்படுவாராக இருந்தால் தண்டனை அதிகமாகிவிடும். எனவே கொஞ்சம் அங்காளங்கள் அவர் தன்னை கைது செய்ய வேண்டாம் என்ற அடிப்படையிலே லோயரையும் அனுப்பி கேட்டிருந்தார், ரிட் மனு அனுப்பியிருந்தார். அதுக்கு அவருக்கு பதில் வழங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலும் இருந்தால் கைது செய்யப்படுவோம் என்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. ஏன்னால் இது நீதிமன்றம் கடுமையான உத்தரவை பிறப்பிக்கும். இவரை எந்த அடிப்படையில் எங்கிருந்தாலும் சுட்டு சரி பிடிங்கிற ஒரு சூழலில் சில நேரம் அவர் உயிரோடோ உயிர் இல்லாமல் அவர் பிடிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு சில நேரம் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டால் அவர் மோசமான நிலைக்கு போயிடும். எனவே நல்ல பிள்ளை மாதிரி இப்போ அவர் ஆஜராகி இருக்கிறார். ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடங்கள் பல சமூக ஊடகங்களிலே சில சந்தர்ப்பங்களிலே பேசப்பட்டது. ஒரு அரசியல்வாதியுடைய வீட்டில் தான் இருக்கிறார் என்ற அடிப்படையில் சில அரசியல்வாதியுடைய வீடுகளும் தேடப்பட்டது, செக் பண்ணாங்க, அது அங்கேயெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இவர் வந்திருக்கிறார். அதே நேரம் அவருடைய சில வீடுகள் சில இடங்களிலிருந்து சில பொருட்களும் எடுத்து செல்வதும் காணொலியில் காணப்பட்டது. அவருடைய பாவித்த மது போத்தல்கள் எல்லாம் மிக உயரிய விலையுடைய மதுக்களும் கொண்டு போனது. ஆனால் இப்போது தேசபந்து தென்னகோன் அவர் தானாக வந்து முன் வந்து நீதிமன்றத்திலே ஆஜராகி இருந்தாலும் இத்தனை நாட்களும் அவர் வராமல் இருந்ததுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவார். இந்த காரணம் கொண்டு அவர் சுகீனமாக இருந்தோ ஏதோ ஒரு காரணத்தை அவர் சொல்லுவார். இதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா அல்லது இவர் பொய்யான தகவல்கள் தான் தந்திருக்கிறார் என்பதை அறிந்து அதற்கும் அவர் தண்டனை அனுபவிக்கப் போகிறாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ரைட். இந்த நேர்காணலை நாங்கள் ஆரம்பிக்கும் போது பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் சற்று முன் ஒரு Facebook பதிவினை இட்டிருக்கிறார். அதையும் நான் உங்களிடம் கேட்க வேண்டும். NPP 8 நாளுக்கு பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டாமாம், எனக்கே அறிவிக்கவில்லை, உள்ளூராட்சி தேர்தலால் போல்.
ஆகவே உள்ளூராட்சி தேர்தலில் இவர் வெற்றி பெற்று விடுவார் என்கின்ற ஒரு பயத்தில் அச்சத்திலே தடையை விதித்ததாக இவர் குறிப்பிடுகிறார். இதற்கு உங்கள் பக்கத்தில் என்ன பதில்?
இல்லை, வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலிலே அவர்கள் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணங்களை கட்டியிருக்கிறார். நேற்றைய தினம் அதுக்கு கட்டுப்பணங்கள் கட்டுவதற்கு காசு இல்லை என்ற அடிப்படையிலே தான் அந்த சமூக வலைத்தளத்திலே பேசப்பட்ட டிக்டாக்லேயே பேசப்பட்ட விடயங்கள் அதுக்கு காசுகள் வந்திருக்கிறது, அவர் கட்டியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே வடக்கு கிழக்கிலே இவர்களுக்கு குறிப்பிட்ட இவருக்கு என்று ஒரு ஒரு 24,000 25,000 ஆதரவாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அது குறைந்திருக்கலாம், கூடியிருக்கலாம், அது எதிர்வரும் தேர்தலால் அதை காட்டும். ஆனால் இவரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவோ அல்லது இவருடைய வெற்றியை நாங்கள் தடுக்க வேண்டும் என்பதற்காகவோ அரசாங்கம் எடுத்த முடிவல்ல. இது தனிப்பட்ட ரீதியிலே நான் யாழ் முஸ்லிம் சிவில் சமூகம் என்ற அமைப்பின் ஊடாக வழங்கப்பட்ட புகாருக்கு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. என்பிபி அரசாங்கம் எடுக்க வேண்டிய முடிவில்லை. அது என்பிபி அரசாங்கம் எடுக்கிறேன்டா இவருக்கு இதுக்கு முந்தைய எடுத்திருப்பாங்க. இவருக்கு புகார் சென்றிருக்கிறது. என்னை போன்ற எத்தனை அமைப்புகள் அவர்களிடம் கையெழுத்திருக்கிறான்னு யாருக்கு தெரியும்? கொடுத்திருக்கலாம். அதில் சபாநாயகர் தெளிவாக குறிப்பிடுகிறார், கடிதத்தை வாசிக்கிறார். இவருக்கு எதிரான புகார்கள் வந்திருக்கின்றன. புகாருக்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்ற போது அதை எப்படி நாங்கள் இது இவருடைய உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலில் வெற்றி பெற்று வருவார் என்பதற்காக என்பிபி அரசாங்கத்தின் மீது குற்றத்தை வைப்பது முடியாது. இது அதைத்தான் சொல்கிறேன். இதே போன்றுதான் இவருக்கு எதிரான ICCRP சட்டத்தின் கீழ் இவருக்கு தண்டனை பெறுகின்ற போது இதை அவர் அதற்கு பயன்படுத்துவார், அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவார். அந்த காரணத்தினால் தான் இவரை விட்டு வைத்திருக்கிறது. இல்லை என்றால் நான் இவருக்கு எதிரான அந்த பொலிஸ்மா அதிபரிடம் சென்று நான் கொடுக்க இருக்கின்ற அந்த கடிதத்தை நேற்றே வழக்கு கையெழுத்திருப்பேன். நேற்று கையெழுத்தில் சில சந்தர்ப்பத்தில் இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கலாம். பாராளுமன்றம் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எனவே பொலிஸ் மா அதிபரும் அதுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகுவார். நிச்சயமாக கைது செய்யப்படுவார். கைது செய்யப்படுவார் என்ற நிலை இருக்கின்ற போது அவரை நான் கொண்டு சென்று கொடுக்கின்ற போது இவருக்கு எதிரான நடவடிக்கை எடுத்தால் அது அவர் சாதகமாக பயன்படுத்துவார், எதிரான தேர்தலுக்கு சாதகமாக பயன்படுத்துவார். இப்போதே தெரிவித்து விட்டார் அவர். என்ற அடிப்படையிலே தான் நான் கொஞ்சம் அவகாசம் எடுத்திருக்கிறேன். எனவே இன்னும் சிந்தித்து இவரை தொடர்ந்து இப்படி விடுவதா அல்லது இவருக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதா என்பதை இன்று நாளைய தினங்களில் நாங்கள் கலந்துரையாடி நிச்சயமாக அதுக்கான முடிவு எடுப்போம். ஆனால் இவருடைய வெற்றியை தடுப்பதற்கான எந்த நோக்கமும் இல்லை. அங்கு வடமாகாணத்தில் இன்னும் இன்னும் இளைஞர்கள், உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கடந்த பொது தேர்தலிலே வட்டுக்கோட்டை தீர்மானம் என்பது இலங்கை வரலாற்றிலே நாட்டை பிரிப்பது, எங்களுக்கு வேறு நாடு வேண்டும் என்ற தீர்மானம் தான் வட்டுக்கோட்டை தீர்மானம். அந்த வட்டுக்கோட்டை இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வழங்கியிருக்கு. அதற்கு பின் வல்வெட்டித்துறை விடுதலை புலி இயக்கத்தினுடைய தலைவர், தமிழ் மக்களால் பெரிதும் மதிக்கப்படுகின்றவர், கும்பிடப்படுகின்ற வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய அதே ஊரிலே ஜனாதிபதி சென்றிருக்கிறார். அந்த மக்கள் இவர்களை வரவேற்கின்றார்கள். ஏதோ ஒன்றை அந்த மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். வடக்கு மக்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி மூலமாக எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதை நான் நம்புகின்றார்கள், எதிர்பார்க்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவருடைய நேற்று முளைத்து வந்த அர்ஜுனாவுடைய இந்த அரசியல் கள நிலவரத்தை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் எந்த தீர்மானம் எடுக்காது. இவருக்கு எங்களுக்கு ஒரு சின்ன தூசி போன்றான் இவருடைய இந்த செயற்பாடுகள். எதிர்வரும் தேர்தல் அவருக்கு நல்ல பதிலை கொடுக்கும். அவருக்கு கிடைத்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைத்த ஆதரவையும் விட மோசமான ஒரு நிலையை அவருக்கு ஏற்படுத்தும்.
ஆகவே இதுவரை நேரம் எங்களோடு இணைந்திருந்து இந்த விடயங்கள் பற்றி பகிர்ந்து கொண்ட தாகா ஐன்ஸ்டீன், மிக முக்கியமாக யாழ் முஸ்லிம் சிவில் சமூக அமைப்பின் பொதுச் செயலாளராக கடந்த திங்கட்கிழமை சபாநாயகர் சந்தித்து கடிதம் வழங்கி அதனூடாக பார்லிமெண்ட் உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக புகார் அளித்து இன்று அந்த நடவடிக்கையும் சபாநாயகர் அவர்களால் அதிரடியாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் எடுப்பதற்கு சிவில் சமூகமாக இவர்கள் தயாராகி வருவதையும் இந்த இடத்தில் எங்களோடு அவர் பகிர்ந்து கொண்டார். ஆகவே தாகா ஐன்ஸ்டீன் அவர்கள் நன்றி.
நன்றி. மீண்டும் மீண்டும் உண்மையிலேயே நான் இந்த மாதிரியான கருத்துக்களை வெளியிடுவதற்கும் இதற்கு ஊடகங்களை பயன்படுத்த இந்த லங்காசிரிக்கு நான் மீண்டும் மீண்டும் பல சந்தர்ப்பங்களிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றேன். ஏனென்றால் மக்கள் தெளிவு பெற வேண்டும், ஊடகங்களுடைய செயற்பாடுகள் சரியாக அமைய வேண்டும். அந்த அடிப்படையிலே ஊடக தர்மத்தை நீங்கள் செய்து வருவதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. இதுவரை நேரம் லங்காஸ்ரீயின் இந்த நேர்காணல் நிகழ்ச்சியோடு இணைந்து இருந்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு இதே போன்று நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹருணன். நான் லிச்சான் வின்சன். நன்றி, வணக்கம்.